ஏழு தட்டுகள் உள்ள கேய சக்கரரதம் என்ற தேரில் ஏறிய மந்திரினி சக்தியால் சேவிக்கப்பட்டவள். அம்பிகையின் கரும்பு வில்லிலிருந்து தோன்றியவள் மந்திரினி. அவள் இசையின் ஏழு ஸ்வரங்களை உணர்த்தும் ஏழு தட்டுகள் உள்ள தேரில் ஏறி அம்பிகையை சேவித்து நின்றாள். கேயம் என்றால் இசை என்று பொருள். மந்திரினி என்ற தேரின் சக்கரம் இனிய இசையை எழுப்பும். அதனால் அத்தேர் கேய சக்கரரதம் எனப்பட்டது. தமிழில் இசையாழி தேர் என்று கூறலாம். கையில் வீணையும் கிளியும் ஏந்தி ஷியாமள நிறத்துடன் திகழும் மந்திரினி தேவியை மாதங்கி எனவும் ஷியாமளா தேவி எனவும் அழைப்பர். நுண்கலைகளுக்கு அதிதேவதையான மந்திரினி அம்பிகைக்கு அடுத்த நிலையில் வைத்து எண்ணப்படுபவள். சங்கீதத்திற்கு ஏற்ற இசை.